இல்ல, முதல் கட்டமாவே அவர் சுற்றுப்பயணத்தை முதல்ல தொடங்கிட்டாரு. அது ரொம்ப ரொம்ப முன்னாடியே தொடங்கியிருக்காரு. கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இப்ப தொடங்கினாதான் வந்து நாங்க இந்த தேர்தலுக்குள்ள எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளபடியே அவர் போகக்கூடிய எல்லா இடத்துலயுமே வந்து பெருவாரியான மக்கள் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவ்வளோ பேருமே காசு கொடுத்து கூப்பிட முடியுமான்றது தெரியல. உள்ளபடி காசு கொடுத்து கூப்பிட்டு வருவவங்க, ஒவ்வொரு வேலை பண்றவங்க எல்லாருமே இருப்பாங்க தான், நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
நெசவாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் நிறைய பேரை சந்திச்சுட்டு இருக்காரு. யாருடைய ஆதரவு இவருக்கு அதிகமாக கிடைக்குது?
இல்ல, பொதுவாகவே நீங்க வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சி எடுத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சர்க்காருடைய ஓட்டு, இப்ப நீங்க மீனவருடைய வாக்கு, நெசவாளருடைய வாக்கு, அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு தொழிற்சங்கருடைய வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை ரொம்ப ஒரு குழுக்கள் ரீதியா வந்து அறுவடை பண்ணக்கூடிய வேலையை வந்து எப்பவுமே அதிமுக தான் பண்ணிருக்கு.
இந்த கச்சத்தீவு பிரச்சனையாகட்டும், நீட் பிரச்சனை, கீழடி பிரச்சனைகள் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் பத்தி நிறைய பேச மாட்டாரு அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கே சார்.
யார் பேச மாட்டாங்க?
எடப்பாடியார் அவர்கள் பேச மாட்டாங்க அப்படின்னு.
இல்ல, எடப்பாடி அவர்கள் வந்து பேச வேண்டியது வந்து தேர்தல் நேரத்துல ஒன்னே ஒண்ணுதான்.
எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட கட்சி வந்து இப்ப யார் தலைமையில இருக்குன்னே தெரியாம, தலைமை எதுன்னே தெரியாம தொண்டர்கள் குழம்பி இருக்காங்க, அப்பாவி தொண்டர்கள்ன்ற மாதிரிலாம் பேசுறாரு. அந்த விமர்சனங்கள் எப்படி பாக்குறீங்க?
தலைமை வந்து யாரென்றே தெரியாம குழம்பி இருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலர் ஆயிருக்க மாட்டாரு, நீதிமன்றம் அதை ஏத்துட்டு இருக்காது.
ஆனா இப்போ மதுரை மண் அப்படின்னும் பொழுது எனக்கு எம்ஜிஆர் தான் ஞாபகம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்ஜிஆர் குறித்து அந்த ஒரு வகையில ஒரு அரசியல் பண்றாருல, அந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்படிதான் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு வந்து ரோல் மாடல் வேற யாரும் கிடையாது. அவர் கொள்கை தலைவர்லாம் போட்டு வச்சிருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா அவங்களோட வரலாறு நீங்க கேட்டீங்கன்னா அவருக்கே தெரியாது. உள்ளபடியே அதுதான் அவருக்கு தெரியாது. அவருக்கு துரைமுருகன் வந்து ரொம்ப சீனியர் லீடர். நீங்க வந்து ஏடிஎம்கே இது திமுக நீங்க பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு பிறகாக முதலமைச்சர் வர வேண்டியதே பாத்தீங்கன்னா இவர் தான் வந்திருக்கணும். யாரு? துரைமுருகன் அவர்கள் தான் வந்திருக்கணும். ஆனா அவருடைய மகன் அப்படின்ற காரணத்திற்காக உதயநிதி இது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வராரு. அந்த அளவுக்கு வந்து திமுக இருக்கும்பொழுது நியாயமா அவர் கேட்கிறாரு, அண்ணன் வந்து எங்க கட்சியில இருந்திருந்தா அவர் ஆயிருக்கலாமே. உள்ள
இல்ல அவங்களே ஆனா அதை ஏத்துக்கிறாங்களே, எங்களுக்கு ஓகே தான், அவங்க இன்ப நிதியா வந்தாலும் நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம்.
ஏத்துக்காம நீங்க என்னங்க பண்ணுவீங்க? ஏத்துக்கலாம் என்ன பண்ணுவீங்க? நீங்க திணிக்கிறீங்க, ஏத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்கிறாங்க, உங்க கட்சிக்காரன் ஏத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஏத்துக்கலையே. தமிழ்நாட்டு மக்கள் வந்து விஜயகாந்த் அவருடைய மறைவை வச்சு அதனால தமிழ்நாடு முழுக்க பெருவாரியான ஓட்டுலாம் இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் வந்து நம்மளே நாம ஏமாத்திக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தேமுதிகலாம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கிலாம் கிடையாது. அந்த கட்சி உள்ள வந்தா இன்னொரு கூடுதல் பலம் அவ்வளவுதான் தவிர அவங்களால வந்து அதிமுக வெற்றி பெறுவாங்க அப்படிலாம் கிடையாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் திரு பிரதாப் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
100 தொகுதிகளை கடந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இந்த சுற்றுப்பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்ல அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் சார்?
இல்லை, முதல் கட்டமாகவே அவர் சுற்றுப்பயணத்தை முதல்ல தொடங்கிட்டாரு. அது ரொம்ப ரொம்ப முன்னாடியே தொடங்கியிருக்காரு. கேட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து இப்போ தொடங்கினாதான் வந்து நாங்கள் இந்த தேர்தலுக்குள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளபடியே அவர் போகக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பெருவாரியான மக்கள் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருமே காசு கொடுத்து கூப்பிட முடியுமான்றது தெரியல. உள்ளபடி காசு கொடுத்து கூப்பிட்டு வருவவங்க, ஒவ்வொரு வேலை பண்ணுறவங்க எல்லாருமே இருப்பாங்க தான், நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒரு பெருவாரியான ஒரு வரவேற்பு வந்து பொதுவாக அவருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க தான் முடியுது.
இப்போ மக்கள் மத்தியில இவர் நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா நெசவாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் நிறைய பேரை சந்திச்சுட்டு இருக்காரு. யாருடைய ஆதரவு இவருக்கு அதிகமாக கிடைக்குது சார்?
இல்லை, பொதுவாகவே நீங்கள் வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சி எடுத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சர்க்காருடைய ஓட்டு, இப்போ நீங்கள் மீனவருடைய வாக்கு, நெசவாளருடைய வாக்கு, அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு தொழிற்சாலையுடைய வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப ஒரு குழுக்கள் ரீதியாக வந்து அறுவடை பண்ணக்கூடிய வேலையை வந்து எப்பவுமே அதிமுக தான் பண்ணியிருக்கு. நீங்கள் ஈவன் நீங்கள் பெரும்பான்மையாக வந்து நீங்கள் பட்டியல் சமூக மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்க, திமுகவா அதிமுகவா அப்படின்னு கேட்டால் அதனுடைய அதிகமான வாக்காளர்கள் யாருன்னா அதிமுகவில் தான் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட அணிகள் சார்ந்த விஷயங்களை எப்பவுமே நான் முன்னாடி இதை பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு மீனவர்கள் அப்படின்னா அது பிரதிநிதித்துவப்படுத்தும் பொழுதே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜெயக்குமார் போன்றவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமான ஒரு அமைப்பை வந்து ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய அணிகளுடைய வாக்குகளை வாங்குறதுல அதிமுக வந்து எப்பவுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து இப்படி ஒவ்வொரு அணிகளா சேர்ந்து சந்திக்கிறது வந்து உள்ளபடியே அந்த குழுக்களுடைய வாக்கை வந்து வாங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு யுக்தியா நான் பார்க்குறேன்.
முக்கிய விஷயங்கள் குறித்து அவர் பேச மாட்டாரு அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருக்கு. குறிப்பா இந்த கச்சத்தீவு பிரச்சனையாகட்டும், நீட் பிரச்சனை, கீழடி பிரச்சனைகள் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் பத்தி நிறைய பேச மாட்டாரு அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கே சார்.
யார் பேச மாட்டாங்க?
எடப்பாடியார் அவர்கள் பேச மாட்டாங்க அப்படின்னு.
இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து பேச வேண்டியது வந்து தேர்தல் நேரத்தில் ஒன்னே ஒன்று தான், திமுகவை நல்லா கார்னர் பண்ணணும். திமுகவை மக்கள் மத்தியில வந்து இவங்களை ஆட்சியிலேருந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு போக்கை வந்து கொண்டு வரணும். அதை அவர் சரியாக தானே பண்றாரு. தேர்தல் நேரத்தில் இதுதான் பண்ணணும், அது சரியாக தான் பண்ணிட்டு இருக்காரு.
இவ்வளவு நாள் வந்து அதிமுகவை அதிக அளவுல விமர்சிக்காம இருந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கடந்த இரண்டாவது மாநில மாநாட்டுல பாத்தீங்கன்னா நேரடியாவே அதிமுகவை எதிர்த்து பேசியிருக்காரு. எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட கட்சி வந்து இப்ப யார் தலைமையில இருக்குன்னே தெரியாம, தலைமை எதுன்னே தெரியாம தொண்டர்கள் குழம்பி இருக்காங்க, அப்பாவி தொண்டர்கள்ன்ற மாதிரிலாம் பேசுறாரு. அந்த விமர்சனங்கள் எப்படி பாக்குறீங்க?
தலைமை வந்து யாரென்றே தெரியாம குழம்பி இருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலர் ஆயிருக்க மாட்டாரு, நீதிமன்றம் அதை ஏத்துட்டு இருக்காது.
ஸோ தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சரியாதான் வந்து அவர்கிட்ட வந்து அந்த கட்சி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போனாங்க, உயர்நீதிமன்றம் போனாங்க, அப்படி போனாலுமே கூட அவர் அந்த கட்சியை வந்து சரியா வச்சுட்டு இருக்காரு. அதனால தான் ஒட்டுமொத்தவருடைய ஆதரவு அவர்கிட்ட இருக்கு. பிரிஞ்சு போனவங்க கிட்ட வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட கிடையாது, அப்படிதான் இருக்காங்க. அப்போ வந்து தலைமையே இல்லாம அதிமுக இருக்கு அப்படின்னு கேட்டா கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தானே அவங்க வந்து தலைமையேற்று கடந்த சட்டமன்ற தேர்தல் சந்திச்சாங்க. அப்படி சந்திச்சு தானே
ஆனா இரு மூத்த நிர்வாகிகள் வந்து இங்கிருந்து திமுக பக்கம் போயிருக்காங்க.
எந்த மூத்த நிர்வாகிகள்?
மைத்ரேயன் அவர்களும் அன்வர் ராஜா அவர்கள்.
மைத்ரேயன் எங்கிருந்து வந்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் பாஜகல இருந்து வந்தவர். நீங்க எல்லா கட்சியிலுமே வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு போயிட்டு தான் இருப்பாங்க.
அது சிபி
நேத்து பாருங்க,
இல்ல, அன்வர் ராஜா அவர்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து வலதுகரமா இருந்தவர்ல
இல்ல அவர் வந்து பிஜேபி உடைய கூட்டணி எனக்கு பிடிக்கலன்றதுக்காக அவர் வெளியேறாரு. ஸோ தனிப்பட்ட ஒரு மனிதர் வந்து வெளியேறும்போது ஒட்டுமொத்த இயக்கமே வெளியேறல இல்லையா? ஒரு 10 மாவட்ட செயலாளர்
இல்ல, அவர் வந்து ஒரு சிறுபான்மையினரா இருக்காரு. அவர் போகும் பொழுது அவரை சார்ந்த சிறுபான்மையினர்கள் அவரோட போகிறது வழக்கம் தானே.
இல்ல போலையே, போயிருக்கணும் இல்லையா? போல இல்ல. நான் அன்வர் ராஜா அவர்கள் வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது, மாற்றுக்கிறது கிடையாது.
அன்வர் ராஜா மூத்த நிர்வாகின்றதுனால செய்திகள் வெளியே வந்துருது.
நேற்று நீங்க பாஜகவுடைய மேடையில பாத்தீங்கன்னா திமுகவுடைய செய்தி தொடர்பு செயலராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர் வந்து மேடையிலேயே வந்து இணையிறாரு. அதுக்காக வந்து ஒட்டுமொத்த திமுக வந்து பிஜேபி கூட போய் சரணடைஞ்சிட்டு சொன்னா ஏத்துப்பாங்களா? ஏத்துக்கலாம் மாட்டாங்க. யாரோ ஒரு இரண்டு நபர்கள் போறதுனால ஒரு தலைமையின் மீதான அதிருப்தி அல்லது கூட்டணியுடைய அதிருப்தி சொல்லிட்டு முழுமையை வந்து புரிஞ்சுக்க முடியாது, அப்படி ஏத்துக்கவும் முடியாது.
இல்ல, யாரோ ஒரு இரு நபர்கள் போயிருந்தா இவ்வளவு பெரிய நம்ம பேச பொருளா ஆகி இருக்காது.
ரெண்டு பேர் தானே போயிருக்காங்க. நீங்களுமே இப்ப ரெண்டு பேர் இல்ல, ரெண்டு பேருக்கு மேல உங்ககிட்ட கேள்வி இல்லையே, மூணாவதா நாலாவதா சொல்றதுக்கு ஆள் இல்லையே.
அந்த போன இல்ல அந்த போன அந்த நபர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் அப்படின்றது இருக்குல்ல சார்.
நம்ம ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர் தான், அந்த கட்சிக்காக உழைத்தவர் தான், மிகப்பெரிய ஒரு விசுவாசியா அந்த கட்சிக்காக இருந்தவர் தான். அவரு கூட்டணியில உடன்பாடு இல்லைன்றதுக்காக போறாரு. அப்படி பார்த்தா அவருக்கு ஏன் வந்து முன்னாடியே வந்து கூட்டணியில இருந்தவங்க தானே, பிஜேபியும் திமுக கூட்டணி அப்பெல்லாம் ஏன் இருந்தாரு? இல்ல அன்னைக்கு ஏன் இருந்தாருன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, இப்போ பாஜக முழுக்க முழுக்க RSS கொள்கையை கொண்டு இயங்குறாங்கல்ல, இப்ப அதிகமா அது தெரியுதோ.
எங்க பாஜக எப்பவுமே RSS உடைய கொள்கை தான். இல்ல பாஜக முழுக்க முழுக்கெல்லாம் சொல்லாதீங்க. பாஜகன்ற கட்சி RSS உடைய அரசியல் பிரிவு, இது எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து இப்ப இயங்குறாங்க அப்ப இயங்குறாங்கலாம் கிடையாது. பாஜக வந்து RSS செய்யக்கூடிய அந்த அரசியல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அவ்வளவுதான். அதனால இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அதாவது உங்களுக்கு குறை சொல்லணும் விமர்சிக்கிறேன்னா பாஜக RSS தான் பாஜக, பாஜக தான் RSS. அதனால நீ வந்து குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்றத ஒரு மழுப்பலான பேச்சு அது.
இப்போ விஜய் வந்து மதுரையில மாநாடு போட்டிருக்காரு. இதற்கு முன்னாடி விக்கிரவாண்டியில போட்ட மாநாட்டுல பாத்தீங்கன்னா அவரு எம்ஜிஆர் குறித்த நிறைய விஷயங்களை பேசல. அவரை முக்கியமா நிறுத்தினது அவருடைய கொள்கை தலைவர்களான பெரியார், அஞ்சலை அம்மாள் இவங்களதான் நிறுத்தியிருந்தாரு. ஆனா இப்போ மதுரை மண் அப்படின்னும் பொழுது எனக்கு எம்ஜிஆர் தான் ஞாபகம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்ஜிஆர் குறித்து அந்த ஒரு வகையில ஒரு அரசியல் பண்றாருல, அந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படிதான் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு வந்து ரோல் மாடல் வேற யாரும் கிடையாது. அவர் கொள்கை தலைவர்லாம் போட்டு வச்சிருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வரலாறு நீங்க கேட்டீங்கன்னா அவருக்கே தெரியாது. உள்ளபடியே அதுதான் அவருக்கு தெரியாது. அவருக்கு நீங்க எம்ஜிஆர் ஏன் போறாருன்னா, இப்ப எம்ஜிஆர் வந்து தன்னுடைய முதல் தேர்தலிலேருந்து வெற்றி பெற்றாரு, அதனால நம்மளும் வெற்றி பெற்றலாம் நினைக்கிறாரு. எம்ஜிஆர் முதல் தேர்தலில் வெற்றி பெறல, அவர் ஆல்ரெடி அரசியல்வாதி, அவர் ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வர்றாரு. நீங்க ஒரு நடிகர், அவ்வளவுதான். நீங்க ஒரு உச்ச நடிகர், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா எம்ஜிஆர் ஒரு அரசியல்வாதியா கட்சியை தொடங்கினாரு, ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதனால அவர் பேர், அதாவது எம்ஜிஆர் பேர் சொன்னாலும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாம் இன்னைக்கு யாரும் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு பீரியடோட முடிஞ்சுட்டாங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் பேர் சொல்லி ஓட்டு கேட்டுனா ஜெயிப்புன்னு சொல்றதெல்லாம் வந்து வெளியே சொன்னா கூட என்ன சிரிச்சிருவாங்க. அண்ணாதுரைக்காக ஓட்டு போடுறாங்களா திமுக? திமுகல நீங்க திமுக பேனர் பாத்துருக்கீங்களா? அண்ணாதுரை அவர்கள் போட்டோ எங்கன்னா பாத்துருக்கீங்களா? அவர் தான் கட்சியினுடைய தோற்றுவிப்பாளர். எங்கன்னா ஓரமும் ஒரு ஸ்டாம்ப் போட்டோ போட்டு வச்சிருப்பாங்க. அது கூட இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாயிடுச்சு, சின்னவருடைய போட்டோ பெருசாயிடுச்சு. அந்த மாதிரிதான் வந்து போயிட்டு இருக்கு. அதனால வந்து எம்ஜிஆருடைய போட்டோ பயன்படுத்தினா எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அண்ணாதுரையோட போட்டோ பயன்படுத்தினா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து யாரோ எழுதி கொடுக்குறாங்க. அதை வந்து ரொம்ப உண்மையா நம்புறாரு அவரு.
வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு, இந்த ஒரு வாக்குறுதியை வந்து போன தேர்தலும் எடப்பாடி அவர்கள் வச்சிருந்தாங்க. அவர் வந்து தோல்வி அடைந்ததற்கு இந்த ஒரு வாக்குறுதியும் காரணம் அப்படின்னு அப்போ பேசப்பட்டுச்சு. எதனாலன்னா வன்னியர் சமூகத்திற்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது முக்குலத்தோர் வந்து அதனால வந்து அதிருப்திக்கு ஆளாகிறாங்க, அவங்களுடைய வாக்கு போனதுனாலதான் இவர் வெற்றி பெறலன்னு சொல்லப்பட்டுச்சு.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து வன்னியர்கள் நீங்க எடுத்தீங்கன்னா வட மாவட்டத்துல பரவலா இருக்காங்க. வன்னியர்கள் தமிழ்நாடு முழுக்க பரவலா கிடையாது, வட மாவட்டத்துல பரவலா இருக்காங்க. திமுக ஏன் ஜெயிச்சதுன்னா அதே வட மாவட்டத்துல வந்து அதிகமா இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியினால திமுக ஜெயிச்சது. நான் சொல்றது டேட்டா வந்து பேசிட்டு இருக்கேன் நான். ஏன்னா டாக்டர் திருமா அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு. அவர் வந்து முழுக்க அந்த வட மாவட்டத்தினுடைய ஓட்டையும் இஸ்லாமிய கிறிஸ்துவ ஓட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வைப் பண்ணி திமுக கொடுத்தாரு. அதுக்கு என்ன காரணம், பிஜேபி உள்ள வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துடும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பம்மாத்தை காமிச்சு தான் அவங்க வந்து ஓட்டு வாங்கல. தவிர இதனாலதான் வந்து வன்னியர் சமூக மக்கள் வந்து அதிமுக வந்து ஓட்டே போடல அப்படின்னு சொல்ற அதெல்லாம் சும்மா கதை. ஏன் இன்னைக்கு அதிமுக வன்னியர்களே இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ வன்னியர்களா இருக்காங்க இல்லையா? அதனால அது சும்மா. அதனால வந்து 10.5% இடஒதுக்கீட்டினால்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வரல அப்படின்னு கிடையாது. பிஜேபின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தினாங்க. அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ, இஸ்லாமிய, தலித்துடைய ஓட்டுகளை வாங்கி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க.
இப்போ திமுக கட்சியில இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவா இருக்குன்னா, நாங்க உதயநிதியும் முதலமைச்சராக ஏற்போம், அவருடைய பையன் இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏற்க தயாரா இருக்கோம்னு அந்த அமைச்சர்களே சொல்றாங்க. ஆனா அவர் குறித்து எடப்பாடியார் பேசும்பொழுது அவர் இருக்க வேண்டிய இடம் அது கிடையாது, அவர் அதிமுகல இருந்திருந்தா இப்ப அவர் முதலமைச்சரா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாரு.
ஆமா ஆமா இல்ல ஆமா, அந்த அதிமுக ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கு இல்லையா? நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து காசு குத்தி எம்எல்ஏ வாங்கிட்டாரு, கூவத்தூர்ல வச்சு எம்எல்ஏ வாங்கிட்டாங்க அப்படின்னு நீங்க பல விமர்சனம் முன்வைக்கலாம். ஆனா அந்த கட்சியில குடும்ப ஆட்சிலாம் கிடையாது. ஏங்க ஓபிஎஸ் உடைய மகன் வந்து எம்பியா இருந்தார், அதெல்லாம் என்ன கதைன்னு கேட்பாங்க. யாரோ ஒருத்தர் இருக்கிறதுக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு குடும்பத்திற்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே சேவகம் பண்ணணும்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்கு. துரைமுருகன் வந்து ரொம்ப சீனியர் லீடர். நீங்க வந்து ஏடிஎம்கே இது திமுக நீங்க பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு பிறகாக முதலமைச்சர் வர வேண்டியதே பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்திருக்கணும். யாரு? துரைமுருகன் அவர்கள் தான் வந்திருக்கணும். ஆனா அவருடைய மகன் அப்படின்ற காரணத்திற்காக உதயநிதி இது மு க ஸ்டாலின் அவர்கள் வராரு. அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வராரு. இன்னைக்கு வந்து இன்பநிதிக்கு வந்து பாஸ்டர் வரைக்கும் தொடங்கிட்டாங்க. நிறைய சூழ் விளம்பரங்கள்ல வந்து இன்பநிதியோட போட்டோ வந்து பேர் வந்து எழுதுறாங்க. அந்த அளவுக்கு வந்து திமுக இருக்கும்பொழுது நியாயமா அவர் கேட்கிறாரு, அண்ணன் வந்து எங்க கட்சியில இருந்திருந்தா அவர் ஆயிருக்கலாமே. உள்ள
இல்ல அவங்களே ஆனா அதை ஏத்துக்கிறாங்களே, எங்களுக்கு ஓகே தான், அவங்க இன்ப நிதியா வந்தாலும் நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம்.
ஏத்துக்காம நீங்க என்னங்க பண்ணுவீங்க? ஏத்துக்கலாம் என்ன பண்ணுவீங்க? நீங்க திணிக்கிறீங்க, ஏத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்கிறாங்க, உங்க கட்சிக்காரன் ஏத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஏத்துக்கலையே. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாளைக்கு வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஓட்டு போட நீங்க சொல்லலாம். நான் தான் சொல்றேன், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சரானது காரணமே அவர் மட்டும் கிடையாது, கூட்டணி கட்சிகள், அதிலும் குறிப்பாக விசிகவினுடைய வாக்கு வங்கி, திருமாவருடைய ஃபீல்ட் ஒர்க், இதுதான் காரணமே தவிர இவருடைய தனிப்பேர், இவருடைய தனித்துவம், இவருடைய சிறப்பம்சம், இவருடைய பேச்சு திறன் அப்படிலாம் கிடையாது.
தேமுதிகவை கூட்டணியில இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு?
யாருக்கு?
அதிமுகவோட
அதிமுகவுக்கு அவங்க கூப்பிட்டு பார்ப்பாங்க. ஆனா நீங்க வந்து அதிமுகவினாலும் திமுக வெற்றி அதிமுக தேமுதிக உள்ள வந்தா அதனால வந்து அதிமுக வெற்றி பெறும்ன்றதை நான் நம்பல. ஏன்னா வந்து இவங்க விஜயகாந்த் அவருடைய மறைவை வச்சு அதனால தமிழ்நாடு முழுக்க பெருவாரியான ஓட்டுலாம் இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் வந்து நம்மளே நாம ஏமாத்திக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தேமுதிகலாம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கிலாம் கிடையாது. அந்த கட்சி உள்ள வந்தா இன்னொரு கூடுதல் பலம் அவ்வளவுதான் தவிர அவங்களால வந்து அதிமுக வெற்றி பெறுவாங்க அப்படிலாம் கிடையாது.
தாவேகவுடன் அதிமுக இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, ரெண்டு பேரும் இணைந்துதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றாங்களே.
அதிமுக தவெக இணைந்தால் திமுக ஆட்சிக்கு வராது, ஸ்வைப், அதை நீங்க எழுதி வச்சுங்க. ஆனால் இணைய மாட்டாங்க. ஏன்னா பிஜேபின்ற ஒரு கட்சி அதிமுக கூட இருக்கிற வரைக்கும் தவெக உள்ள வராது. ஏன்னா அவங்க கொள்கை எதிரி வந்து பாஜகன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இன்கேஸ் பாஜக வெளியே போகலாம், போக மாட்டாங்க. ஒரு வேளை போனா அன்னைக்கு திரு விஜய் அவர்கள் உள்ள வருவார், அப்போ வேணா நடக்குமே தவிர இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் சுத்தமாக கிடையாது.
ஒரு கட்சி தேர்தலில் வெற்றி பெறறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அந்த கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதிகள் தான். அதிமுக எந்த மாதிரியான வாக்குறுதிகள்லாம் இது வரைக்கும் தயார் பண்ணியிருக்காங்க?
அவங்க அதை வெளியிட்டா தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்ல எந்த மாதிரியான வாக்குறுதிகள் வெளியிட்டா நல்லா இருக்கும், இதெல்லாம் அவங்க பாயிண்ட்ஸ்ல இருக்கு அப்படின்ற மாதிரி.
இல்ல, வாக்குறுதிகள் அப்படின்றது வந்து இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய திட்டங்களை யார் தராங்க, கவர்ச்சிகரமான திட்டங்களை யார் தராங்க அப்படின்ற மாதிரி தான் இங்க போயிடுச்சே தவிர, அது வாக்குறுதியை பார்த்து மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்து ஓட்டு போடுறாங்க அப்படிதான் சொல்ல முடியும். இன்னும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கை முழுமையாக வெளியிட்டா அதை பற்றி நம்ம பேச முடியும்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதல் எதிரி, அரசியல் எதிரி திமுக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு. ஆனா அவருடைய தொண்டர்கள்லாம் பாத்தீங்கன்னா நாதக, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. சீமானும் அதற்கேற்றா போல எதிர்வினையாற்றிட்டு இருக்காரு. ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இந்த ஒரு போக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, விஜய் சொல்றாரு என்னுடைய எதிரி திமுக, டிவிகேவா திமுகவான்னு சொல்லிட்டு போட்டின்னு சொல்றாரு. விஜயோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல தலைவா அதெல்லாம் கிடையாது, நம்ம எதிரி வந்து சீமான், சீமான் ஒழிக, சீமான் ஒழிக.
இல்ல அதுக்குதான் அவர் சொல்றாரு, நாங்க வந்து எங்களை விட உயரத்தில் பெரிய மிருகங்களை தான் வேட்டையாடுவோம்.
என்ன நீங்க உயரத்துல என்ன நீங்க நாம் தமிழர் உயரமாயிட்டீங்க? ஏங்க, நாம் தமிழர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சிங்க.
நீங்க உங்களுக்கு ஓட்டே இல்லை, ஒன்றும் பர்சன்டேஜே இல்லை, நீங்க யாருன்னே தெரியாது. நீங்க வந்து அதுக்குள்ள நான் பெரிய மிருகம், நான் தான் வந்து சண்டைக்கு வருவேன், நான் தான் காட்டுக்கு ராஜா. அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள தற்பெருமை இருக்கும், ஆனா வெளியே யாருமே பீத்திக்க மாட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, நான் தான் ராஜா, நான் தான் சிங்கம், நான் வந்து வெளியே வருவேன், வெளியே வந்தா வேட்டைக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. பட் வந்து நிதர்சனத்துல இன்னைக்கு உங்களை விட வலிமையான கட்சி நாம் தமிழர் கட்சி. அவங்க கிட்ட வந்து ப்ரூவான ஓட்டு பர்சன்டேஜ் கிட்டது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தொண்டர்கள், உங்ககிட்ட உங்க ரசிகர்கள், ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. எல்லாம் அனில் குஞ்சு அனில் குஞ்சு கிண்டல் பண்றாங்க அவங்கள. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, கிரீஸ் தடவி வச்சிருந்தா கூட மேலே ஏறி வரானுங்க. அப்ப என்ன பண்ண முடியும், கிண்டல் தான் பண்ண முடியும். அப்போ இதெல்லாமே ஒரு அரசியல் வயப்படாத ஒரு கூட்டமா இருக்கு. ஆனா வந்து திரு சீமான் கிட்ட இருக்கக்கூடியவங்க தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு தத்துவத்தின் கீழே ஒன்று திரண்ட ஒருத்தவங்களா இருக்காங்க.
திமுக வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஸ்டார் பட்டாளத்தை வந்து நம்மளோட கட்சியில இணைத்தா நல்லா இருக்குமே, ஒரு ஸ்டார் அந்தஸ்து இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு பேர்ல சூர்யா அவர்களை வந்து கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செய்யறதெல்லாம் சொல்லப்படுது.
இல்ல, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சூர்யா அவர்கள்லாம் தேர்தல் அரசியலுக்குள்ள இப்பெல்லாம் வரவே மாட்டாரு. நான் எப்பவுமே வரமாட்டாருன்னு சொல்ல, இப்ப வரமாட்டாரு. அவங்களுடைய இயக்கத்தின் சார்பாக ஒரு நோட்டீஸ் கூட நீங்க கொடுத்ததை பார்த்துருப்பீங்க. நாங்க எந்த தேர்தலில் யாரையுமே சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ சூர்யா அவர்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு கேட்பாரு அல்லது வந்து அந்த ரசிகர் பட்டத்தை கொண்டு வராங்க அப்படிலாம் கிடையாது. சூர்யாவுடைய ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய வாக்காளர்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு குறைந்தபட்சம் நீங்க விஜய் அவர்கள் ஒப்பிடும் பொழுது சூர்யா அவர்கள்ட்ட இருக்கக்கூடியவங்களாம் ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய வாக்காளர்கள்லாம் கிடையாது. கொண்டு வந்தாலுமே ஒரு யூஸும் கிடையாது.
ஓ, எம்ஜிஆர் பாணியிலான ஒரு அரசியலை விஜய் அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. குறிப்பா அவரும் ஒரு ஒற்றுமை என்ன சொல்லப்படுதுன்னா, அவரும் சினிமாவிலிருந்து வந்தவர், நானும் சினிமாவிலிருந்து வரேன். அவர் மதுரையில நின்னாரு, நானும் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில போடுறேன் அப்படின்னு. இதை தாண்டி வேற என்ன ஒற்றுமைகள் இருக்கு சார்?
என்ன ஒற்றுமை இருக்கு? நடிகர்ன்ற தவிர வேற எந்த ஒற்றுமையும் கிடையாது. இப்ப நீங்க சொன்னதெல்லாம் கூட ஒரு ஒற்றுமையே கிடையாது. மதுரையில எல்லாரும் தான் மாநாடு போடுறாங்க, விசிகா மாநாடு போட்டிருக்கு, நாம் தமிழர் மாநாடு போட்டிருக்கு, எல்லாமே தான் போடுறாங்க. எல்லாரும் மதுரையில வந்து அப்ப எம்ஜிஆர் அப்போ நடிகர் ரெண்டு பேரும் நடிகர், ரெண்டு பேரும் உச்ச நடிகர், அவ்வளவுதான். ஆனா அவர் அதையும் தாண்டி தலைவர், அவர் ஒரு அரசியல்வாதியா இருந்தவர். நீங்க வந்து அணில் கூட்டத்தை வச்சுட்டு இருக்கீங்க. நம்மளுடைய கிண்டல் பண்ண நினைக்க வேணாம். அப்படி இருந்துமே அவங்க பார்த்தாலும் மாறுவானுங்களா அப்படின்னு தான் சொல்லக்கூடியது. ஏன்னா விஜய் நடந்து வராரு, அவங்க பொதுச் செயலர் ஒரு முறை சொல்றாரு ஒரு மீட்டிங்ல, ஏறாத மரத்து மேல ஏறாதன்னு சொல்றாரு. ஆனா இவங்க கிட்ட வந்து ஏறாத ரேம்பாக் மேல ஏறாதுன்னு சொல்ல காணப்படுது. பாவம் அப்படி ஏறி வர, நீங்க பாத்தீங்களா அதை? நீங்க ஏறி வந்து மேல வரானுங்க, கீழே தள்ளி விடுறாங்க. ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத, ஒரு கட்டுப்பாடே இல்லாத ஒரு ரசிகர் கூட்டமா தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் நீங்க எம்ஜிஆருடைய தொண்டர்கள், எம்ஜிஆருடைய வழியில் வந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள்லாம் ஒரே மாதிரி சொல்லக்கூடியதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது.
இல்ல, தொண்டர்கள் வந்து எடுத்த உடனே அவங்க வந்து பக்குவப்பட்ட தொண்டர்களா மாறுறது இல்லை. இப்ப ரசிகர்களா இருக்காங்க,
ஏங்க, பக்குவம் என்பது வேற, நாகரிகம் என்பது வேற, ஒழுக்கம் என்பது வேற, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது.
ஒழுக்கம் இல்லாத தொண்டர்களா இருக்காங்களா?
நான் ஒழுக்கம் இல்லாத தொண்டர்கள்னா என்ன சொல்றேன்னா, அராஜகமானவர்களா ஒரு மாதிரி அவங்களுக்கே அவங்களுடைய பாதுகாப்பு பத்தி கூட தெரியல. நம்ம மேல ஏறி போறோம், வழுக்கி விழுந்தா கீழே விழுவோம் அப்படின்றது ஒரு அடிப்படை அறிவு தானே. யாராவது வந்து கம்பி மேல ஏறி போவாங்களா? நீங்க சொல்லுங்க. கம்பி மேல ஏறி போறவங்கள என்ன சொல்லுவீங்க நீங்க? கம்பி மேல ஏறி போறவங்கள வந்து ஒரு கட்டுப்பாடற்றவங்களா தான் நம்ம சொல்ல முடியும். அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய திரு விஜயுடைய கடமை. அவர் வீட்டிலேயே உட்காந்துருந்தா அப்படிதான் வருவானுங்க. ஒரு தலைவன் வந்துட்டான் பொழுது அத்தி வருது வருது போல வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பார்த்தோம் அப்படின்னு தரிசனத்துக்காக ஓடி வரானுங்க. நீங்க வாங்க, மக்களோட பழகுங்க, நேரடியா வாங்க, களத்துக்கு போங்க, மக்களோட இருங்க.
இதுக்கப்புறம் களப்பணி ஆற்ற போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு வருஷம் வீட்டுல இருந்தாரு, இதுக்கப்புறம் வந்தா நீங்க சொல்லுங்க நான் என்ன பாக்குறேன். ஒரு வருஷம் கட்சி ஆரம்பிச்சு, எனக்கு தெரிஞ்சு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் லீவ் ஒரு இவர் மட்டும் தான் உலகத்திலேயே வந்து கட்சி ஆரம்பிச்சு வீட்டுல இருந்து ஒரு இவர் மட்டும் தான். கேட்டா வந்து கூட்டம் வந்துடும், மக்கள் வந்து ரசிடுவாங்க, ஷூட்டிங் ஜனநாயகனுடைய வேலை இருக்குதுன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் சும்மா கதை.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.